தீபாவளி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. ஏன்னா வந்து ஒரு ரெண்டு நாளாக ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, ஸ்டோரேஜ் ப்ராப்ளம். அதனால தான் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ திங்கக்கிழமை காலையில் வந்து நம்ம வீட்டில் தீபாவளி டிஃபன் வந்து நான் புட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். வாழைப்பழம் வீட்டில் நிறைய இருந்தது, அதனால தான் புட்டு வந்து டிஃபனாக ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ கொஞ்சோண்டு தோசை மாவு இருந்தது. எங்கள் வீட்டுக்காருக்கு புட்டு பிடிக்காது அப்படின்றதுக்காக அவருக்கு மட்டும் தோசையும் தேங்காய் சட்னியும் வச்சு கொடுத்துட்டேன். இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலாக வந்து நாங்கள் எதுவுமே வந்து பெருசாக எதுவும் பண்ணல. ஏன் பண்ணல அப்படின்னா, அண்ணன் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களே வரும்போதே ஸ்வீட்ஸு பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டு சாப்பிட்டே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடுச்சி. ஸோ திரும்பவும் என் வீட்டில் வந்து தனியாக எந்த ஸ்வீட்ஸும் வந்து தனியாக ரெடி பண்ணல. இங்கே கேரளாவில் தீபாவளிக்கு இன்றைக்கி லீவு தான். ஆனால் வந்து ஏன் வந்து பட்டாசுலாம் அதிகமாக வெடிக்க மாட்றாங்க அப்படின்னு தெரில. விஷு பண்டிகைக்கு மட்டும் வெடிக்கிறாங்க. நம்ம ஊரில் வெடிக்கிற மாதிரி பட்டாசுலாம் இங்கே வெடிக்க மாட்றாங்க. சும்மா பட்டாசு வெடிக்கணுமேன்றதுக்காக ஏதோ கொஞ்சமாக வெடிக்கிறாங்க போல். நான் அதுதான் நான் பார்த்துருக்கேன். ஒருவேளை என்னோட எட்டாவது அறிவு சொல்கிறது சரியாக இருக்குமோ என்னமோ தெரியல. பறவைகளும் விலங்குகளும் இங்கே கேரளாவில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் கூட இருக்கலாம் பட்டாசு அதிகமாக வெடிக்காததுக்கு காரணம். ஸோ நான் தினமும் இப்போ எதனா ஒரு ஜூஸ் குடிக்கிறது. அதனால் இன்றைக்கி வந்து பூசணிக்காய் ஜூஸ் தான் குடிச்சிருந்தேன். அது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரைலாம் வந்து எதுவும் உப்பு கூட நான் வந்து சேர்த்துக்கிறதே கிடையாது. அந்த வேலை செய்யிட்டுருக்கும் போதே மோர் குழம்புக்கு கேஸில் வந்து காய் அரிஞ்சு குக்கரில் சேர்த்து போட்டுட்டு, அதுக்கப்புறமா மழையிலேருந்து இங்கே வெளியில் இருக்கிற விறகு நனைஞ்சு நனைஞ்சு செல்லடிச்சு போகுது. அதனால் அதை கொஞ்சமாக வெயில் காயும் போதே நம்ம உடச்சி வச்சிடணும். ஸோ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து இதை வெளியில் இருக்கிற விறகு ஃபஸ்ட்டு எடுத்து பற்ற வச்சுக்கலாம். கூடாரத்தில் இருக்கிறது அப்புறமா கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.